Friends, welcome to Nishi Bhuvi channel. இன்றைக்கி வந்து நம்ம கல்யாண சுவையில் கோசு கூட்டு பண்ண போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து வானல் வச்சுருக்கேன். கேஸில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கருவேப்பிலையும் ஒரு பாதி வெங்காயமும் போட்டுக்கிறேன். கோஸ் வந்து நான் வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். அரிஞ்சு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் இதிலே சேர்த்துக்கலாம். நம்ம கோஸ் வந்து இப்போ நான் போட்டிருக்கேன். இது வந்து தண்ணி எதுவும் விட வேண்டாம். ஏன்னா இதில் இருக்கிற தண்ணியே வந்து நிறைய இறங்கும். அதில் வந்து கோஸோடு சேர்த்து இந்த வந்து நான் வந்து கடலப்பருப்பு ஒரு 50ம் 2 ஸ்பூன் சிறும்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு கடிப்படுற மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த பதத்துக்கு வேக வச்சுங்க. நல்லா மசிய வேணும் அப்படின்னா ஒரு 2 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து இதோடு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இது வந்து அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இதை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து அந்த கோசு கூட்டுக்கு தேவையான பொருள் வந்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துட்டோம்னா அதுக்கு தேவையான பொருள் வந்து நான் பாதி ஒரு 2-3 பல் வந்து தேங்காய் போட்டிருக்கேன். அந்த கோசு கூட்டுக்கு தேவையான வந்து கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேவையான அளவு தேங்காய் போட்டிருக்கேன். நான் 2 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல, நம்ம அதெல்லாம் போட்டிருக்கோம். நம்ம சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு போட்டுக்குங்க. கோஸுக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துக்கோசம் நம்ம அரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கோஸ் வந்து நம்ம மூடி வச்சுருக்கோம். அதில் தண்ணியை இறங்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை, இன்னும் இதில் வந்து நம்ம வந்து சால்ட்டு சேர்க்கலை. இப்போ நம்ம தேங்காய், சீரகம், பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட்டுக்கு கொஞ்சம் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் கொடுக்கணுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்குங்க. போட்டு இது வந்து கிளறி விட்டுங்க. ஒரு 5 minutes, 2-3 minutes இல்லை 5 மினிட்ஸ் இருந்தால் போதுங்க. எனக்கு இந்த திக்னஸ் போதும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இருங்க, இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்தில் தாளிப்பு கொடுத்துடலாம். கோசு கூட்டுக்கு சின்னதாக தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் வேணுன்ற ஊற்றிங்க. நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கடுகோட ஒரு ஆனியன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஒரு 4 போட்டிருக்கேன். காரத்துக்கு வந்து ஒரு 3 குண்டு மிளகா போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு காரத்துக்கு 3 குண்டு மிளகா போட்டிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்க்க மறந்துட்டேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் மூடி வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணியிருக்கேன். நான் வந்து சின்னதாக ஒரு தாளிப்பு நம்ம கொடுக்குறோம். இது அடிக்கடிக்கு இடையில வந்து நீங்கள் இன்னும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். எனக்கு வந்து திக்காக இருந்தால் பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த பதத்துக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணும், கொஞ்சம் இன்னும் லூஸாக வேணும்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி நீங்கள் ஆரம்பத்தில் நான் சொல்லும் போதே அதே மெத்தடில் செய்யுங்க. கல்யாண வீட்டு கோசு கல்யாண கோஸ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இப்போ வந்து இது இந்த இதுக்கு இறக்கி வச்சிடுறேன். இந்த கோஸு வந்து நீங்கள் தோசைக்கு கூட தொட்டு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். கல்யாண வீட்டு கோஸு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து இந்த
அப்படியே தான் போட்டாங்க.
கல்யாண வீட்டு கோஸு கூட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.